விதைத்த விதைகளும் இறங்கவில்லை என்னன்னு விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான் அது முளைச்சுக்கிட்டே இருக்கு அது முளைச்சுக்கிட்டே இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 அப்படி கத்தாதியடா அப்படி கத்தாதி எனக்கு கேட்கும் போது தலை விதி தலை விதின்னு கேக்குது அப்படி கத்தாத ஏன் அப்படி கத்தாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தளபதி சரா எதுக்கடா வந்திய டிவிக்க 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 டேய் டிவிக்க வாடா விளம்பர கிளம்பி வந்திருக்கிய சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பாங்க சொல்லுங்க அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு Thank அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும் அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா இது போய் கிளை ஏறி குச்சி போ அணிலே அணிலே ஓரமா போய் விளையாட அணில ஊருக்கு ஊருக்க வராத அணில ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்கு அதனால சரி என்ன பண்ணுறது ஏ என்னப்பா சரி பாப்பா பாப்பா அந்த மாதிரி இருக்குது அது என்ன பண்ண யானை படுத்துட்டா ஏறி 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 விளையாடும்பாய் அது மாதிரி என்ன ஒன்று நடக்குது ஒன்று நடக்குது அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்பா ஆனும் இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரி நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் எம்பக்கம் திருப்பலை நான் பிரபாகர மகன்ல ஏ நனுரு நான் எனக்கு தூக்கம் வரல அப்போ ஒரு முடிவு எடுத்தேன் நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேட்கிறான் அண்ணே என்னன்னு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்மை விவர படத்தில் வச்சிக்கிட்டே இருக்கீங்களேன் தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சுவனையும் தூங்க விடக்கூடாது போட்ட அவனை என்னையா அங்கு போய் நின்று கவல போய் பண்ணிரு கவல பாரு என்ன சேட்டை பண்றேன்னு பாரு அவன் தப்பிக்க முடியாது தம்பி இப்ப போட்டு காட்டுற பத்தில இதே மாதிரி நீ என்கிட்ட தப்பிக்க முடியாத நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த வேலை கொடுப்பேன் பரா டே பள்ளிக்கூட எப்படி இருந்த பரா எப்படி நடத்தி பாரா எப்படி இருக்க ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்கடா நீ என்ட நகர முடியாது ராஜா தம்பி நாங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிடுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்ட வலியுது இதுக்கே கை துண்ட வச்சு இங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் தம்பி ஒரு படையை தலைவன் வழி நடத்தினால் அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க விளங்காது புரியுதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினா A men maga